இந்த சமய நல்லிணக்க மாநாட்டிற்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக மீமிசல் காவல் ஆய்வாளர் திருமதி சந்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு நமது மாவட்ட சபையினுடைய தலைவர் மீனாங்கனி இன்ப அதிகாலத்து பெருந்தகை அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். மாவட்டத்தினுடைய அரசு டவுன் ஹாஜி சதகத்துல்லா உலகளத்து அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
ஜமாஅத்துல்லா உலாம் சபை நடத்தும் போதைப் பொருள் போதை ஒழிப்பு பேரணிக்கு எங்களை காவல்துறை சார்பாக எங்கள் என்னையும் எங்களது துணை உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் இந்த பேரணிக்கு அழைத்தமைக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ போதைப்பொருள் வந்து ரொம்ப கடுமையாக போயிட்டுருக்கு. அதனோட தீமைகள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே தெரியும். எக்காரணத்து கொண்டும் நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போதைப் பொருளுக்கு வந்து அடிமையாகக்கூடாது. நம்ம வீட்டு அருகாமையிலோ இல்லை நம்ம வீட்டில் உள்ளவங்களோ போதைப் பொருளுக்கோ குடிப்ப குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி இல்லை பக்கத்தில் யாராவது போதைப் பொருள்கள் வந்து விற்பனை செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் உங்கள் இம்மிடியேட்டாக வந்து காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்கணும். இதுக்கான ஹெல்ப்லைன் உங்களுக்கு அருகாமையில் உள்ள காவல்துறையினர் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் இது மாதிரி இருக்குது அப்படின்னு தகவல் தெரிஞ்சால் இம்மிடியேட்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த தகவலை போலீஸ் போலீஸ்க்கு வந்து நீங்கள் தெரிவித்தால் போதும். உங்கள் பகுதியில் மாணவர்களாகிய நீங்கள் உங்கள் ப உங்கள் பகுதியில் எக்காரணத்தை கொண்டும் போதைப் பொருள்கள் இருப்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்காமல் இருக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு அப்படி ஒரு தகவல் இருக்குது, இல்லை உங்கள் ஸ்கூல் பக்கத்தில் இல்லை உங்கள் ஊ உங்கள் ஏரியாவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் போதைப் பொருட்கள் ஏதேனும் விற்பனை செய்கிறார்கள் என தெரிந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து உங்கள் ஏரியாவையும் உங்கள் மக்களையும் காப்பாற்ற நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த விழாவிற்கு எங்கள் காவல்துறையை அழைத்தமைக்கும் மிகவும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய காவல் ஆய்வாளர்களுக்கு மாவட்ட சபையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இஏசி திருமிகு அகிலன் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள். மாவட்ட சபையினுடைய தலைவர் மீரா அணிந்த அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கும் என் அண்ணன் மற்றும் தம்பி, என் மாமாமார்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் நம்ம டிஎஸ்பி சார் எல்லாருக்கும் வணக்கம். பேரணியை ஆரம்பிக்கும் போது கூட யோசித்தேன், வந்து முடியும் போது ரொம்ப திருப்தி அடைகிறேன். நெருக்கி ஒரு இன்னைக்கு நம்ம ஏரியாவில் உள்ள ஒரு இரநூறு முந்நூறு பசங்களை இந்த இடத்துல பார்க்கும்போது அவங்களே ஒரு முன் உதாரணமாக இது மாதிரி பண்ணக்கூடாது, நம்மளோட இப்போ ட்ரக்ஸுங்கிறது எல்லா இடத்துலையும் வந்துருச்சு, அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி படிப்புலையும் விளையாட்டுலையும் கவனம் செலுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவை எடுத்து நடத்தும் ஜமாத்மார்களுக்கும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த உரையாக தருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக மாவட்ட துணை கண்காணிப்பாளர் உயர்திரு இரவே கௌதம் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள். அவர்களுக்கு நமது மாவட்டத்தினுடைய அரசு காஜி மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் சதகத்துல்லா உலக பிரதி அவர்கள் இப்பொழுது பொன்னாடை பற்றி கௌரவிப்பார்கள். வாழ்த்துரை வழங்குவதற்கு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த போதை ஒழிப்பு பேரணியை சிறப்பாக நடத்திய கோட்டைப்பட்டினத்தை சார்ந்த தலைவர்கள், அதில் சிறப்பாக பங்கேற்ற மாணவர்கள் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். போதைப் பொருள் மக்களுக்கு வந்து மனிதனாக பிறந்தவங்களுக்கு உடல் நலம் ரொம்ப முக்கியம். அதை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறணும். அதுக்கு வந்து நல்ல உணவுப் பொருட்களை எடுத்துக்கலாம். ஆனால் போதைப் பொருளை எக்காரணத்தை கொண்டும் தவிர்த்திடணும். அது பள்ளியாக இருந்தால் ஆசிரியர்கள் அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டு மாணவர்களை வந்து போதைப் பொருள் நோக்கி கட்டாயமாக போகக்கூடாதுன்றதை பள்ளியில் வந்து சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பெற்றோர்கள் பெற்றோர்கள் முதல் உதாரணமாக இருக்கணும். அவங்க எதுவும் போதைப் பொருளை உட்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி அவங்க குழந்தைகளை வந்து சொல்லி கட்டாயப்படுத்தி போதைப் பொருட்களை தவிர்க்கணும்னு சொல்லி வள வளர்க்கணும். அதை கட்டாயப்படுத்தி அவங்கள வந்து செய்ய வைக்கணும். அவங்களுக்கு வந்து கல்வி மற்றும் விளையாட்டில் வந்து அவங்களோட ஆர்வத்தை கொண்டு போகணும். இதில் முக்கியம் முக்கியமானது என்னென்னா இந்த செல்ஃபோன் இந்த மாதிரி இதில் வந்து அவங்களோட கவனத்தை வந்து ரொம்ப கம்மியாக செலவழிட்டு அவங்க வந்து வாழ்க்கையில் நல்லா படித்து முன்னேறி ஒரு நல்ல வேலைக்கு போய் நாட்டுக்கு வந்து சேவை செய்யணும்னு வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.